இந்த மாதத்தின் முதல் நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமம் 17வது அதிகாரம் 16வது வசனம். அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றார். கர்த்தரின் யுத்தம் அமலேக்குக்கு விரோதமாய் தலைமுறை தலைமுறை தோறும் நடக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. யார் இந்த அமலேக்கியர்? இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழி நடத்தி கொண்டு வருகிறான். கர்த்தர் என்ன செய்தார் என்றால், இவர்களை அடிமைத்தனத்திலிருந்து எடுத்து வெளியே கொண்டு வரும்பொழுது ரெண்டு வழி இருந்தது கர்த்தருக்கு. முதல் வழியில போனா அங்க நிறைய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்துல என் பிள்ளைகள் மன சோர்வாகி விடுவார்கள். ஏன்னா அவங்க 400 வருஷத்திற்கு மேலாக அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. யுத்தம் அவர்களுக்கு பழக்கம் இல்லை. அப்ப அந்த யுத்தத்தை அவர்கள் பார்த்தார்கள் என்றால் மனம் அடிவாகி விடுவார்கள். மனம் அடிவுன்னா என்ன? சோர்ந்து போய் விடுவார்கள், விசுவாசத்தை இழந்து போய் விடுவார்கள். என்னடா கர்த்தர் நமக்கு கானான் தேசத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லி கூட்டிட்டு வராரு, இங்க ஒரே யுத்தமெல்லாம் நடக்குது அப்படி என்று கர்த்தர் மேலே சந்தேகப்பட்டு விடுவாங்க. அதனாலதான் யுத்தம் இல்லாத ஒரு வழியை கர்த்தர் எடுத்து இந்த சிவந்த சமுத்திரத்தின் வழியாக அழைத்து கொண்டு வருகிறார். அப்போ இவங்க சிவந்த சமுத்திரத்தை கடந்தவுடன் இவர்களுக்கு விரோதமாக அமலேக்கியர் என்பவர்கள் யுத்தம் பண்ண வருகிறார்கள். இந்த யுத்தத்துல நடப்பது என்ன என்று நம்ம பார்க்கும் பொழுது, இந்த அமலேக்கியர் யார் என்று நான் சில குறிப்புகளை எடுத்து பார்த்தேன். அப்போ அமலேக் என்பதற்கு எபிரேய மொழியில அழகாக சொல்லியிருக்கிறது, the evil eye of doubt, சந்தேகத்தின் தீய பார்வை. அமலேக்குக்கு எபிரேய பாஷையில இந்த அர்த்தத்தை கொடுத்திருப்பதை நான் பார்த்தேன். சந்தேகத்தின் தீய பார்வை, சந்தேகம் என்கிற தீய பார்வை. இந்த சந்தேகம் என்கிற தீய பார்வைக்கு விரோதமாக தலைமுறை தலைமுறை தோறும் யுத்தம் நடக்கும். சரி, இந்த அமலேக்கியர்களை இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி மேற்கொண்டார்கள் என்று பார்த்த பொழுது, யோசுவா யுத்தம் பண்ணுகிறான். மோசே மலை மேல நின்று கொண்டு அந்த யுத்தத்திற்கு நேராக தன் கோலை நீட்டி பிடிக்கிறான். அந்த கை அந்த ஸ்டெடியாக நேராக நின்ற பொழுது யோசுவா அமலேக்கியர்களை மேற்கொள்கிறான். அந்த கை கொஞ்சம் கீழே இறங்கிருச்சுன்னா அமலேக்கியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்கிறார்கள். அப்போ சாயங்காலம் வரைக்கும் அந்த கையை தாங்கி பிடிப்பதற்காக ஆரோனும் ஊர் என்கிற ஒரு மனிதனும் அவனுடைய மோசேயுடைய கையை தாங்கி பிடிக்கிறாங்க. அந்த யுத்தத்துல யோசுவா வெற்றி பெறுகிறான்.
அப்போ இந்த அமலேக்கியர்களை ஜெயிப்பதற்கு காரணம் என்ன? மோசே காட்டிய அந்த விசுவாசம். அந்த விசுவாசத்தின் மூலமாக அமலேக்கியர் என்கிற அந்த சந்தேகத்தை கர்த்தர் அழித்தார். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த மாதத்துல நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக அமலேக்கியர் யுத்தம் பண்ணுவார்கள். அல்லேலூயா. அநேக சந்தேகங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்மோடு கூட வந்து போராடும். நம்முடைய விசுவாசத்தை குலைப்பதற்காக போராடும், நம்முடைய வெற்றியை குலைப்பதற்காக போராடும், நம்முடைய ஆசீர்வாதத்தை குலைப்பதற்காக போராடும். அப்போ இந்த யுத்தத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்முடைய கை விசுவாசம் என்கிற நம்முடைய வாழ்க்கை உறுதியாக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் உறுதியாக இருக்கணும். கீழே இறங்கிடக்கூடாது. கீழே இறங்கிருச்சுன்னா சந்தேகம் உள்ள வந்துருவான், அமலேக்கியன் உள்ள வந்துருவான், நம்முடைய ஆசீர்வாதத்தை எடுத்து போட்டுருவாங்க. நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது ஏசப்பா சமுத்திரத்தில் நடந்து வர்றாங்க, கடல் கொந்தளிக்குது, பெருங்காற்று அடிக்குது. பேதுரு சொல்லுகிறான், நான் நடக்கணும், நான் சமுத்திரத்தில் நடக்கணும் என்று சொல்றார். ஏசப்பா சொல்றார், நடப்பா அப்படின்றார். அவன் நடந்தான், அவன் நடந்தான் என்று வார்த்தை சொல்லுகிறது. எப்பொழுது நடந்தான்? ஏசப்பாவின் முகத்தை பார்த்து கொண்டு அவன் சமுத்திரத்தில் கால் வைத்து நடந்த பொழுது அவன் நடக்க ஆரம்பித்தான். ஆனால் எப்பொழுது சூழ்நிலைகளை பார்த்தானோ அப்பொழுது அமலேக்கியன் அங்க அவனுடைய இருதயத்தில் வந்துட்டான். அந்த சந்தேகம் என்கிற அமலேக்கியன் அந்த பேதுருவுடைய இருதயத்தில் வந்துட்டான். வந்த உடனே என்ன நடக்குது? அவன் மூழ்க தொடங்குகிறான். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த மாதத்திலும் கூட உங்களுக்கு விரோதமாக வருகிற அமலேக்கியன் என்கிற அந்த சந்தேகத்தை முறியடிக்க வேண்டும் என்றால் இந்த மாதத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அவன் நம்மோடு கூட வந்து போராடி கொண்டுதான் இருப்பான். தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாக கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறது. அப்படி என்றால் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற அந்த அமலேக்கியன் என்கிற அந்த சந்தேகத்தை நீங்க மேற்கொள்ள வேண்டும் என்றால் விசுவாசம் வேண்டும். இந்த விசுவாசம் வேண்டும் என்றால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, அவருடைய முகத்தை நோக்கி, இயேசுவின் முகத்தை நோக்கி நீங்க நடந்து சென்று கொண்டிருந்தால் உங்களுடைய விசுவாசம் உறுதிப்படும். நீங்க அமலேக்கியனை மேற்கொள்வீர்கள். நீங்கள் சந்தேகத்தை மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை நிலைநிறுத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா ஜெயம் தருவார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நோக்கி பார்க்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் தாங்க, ஒரே ஒரு காரியம் தான், வேற ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம். ஏசப்பாவின் முகம் மாத்திரம் போதும். நீங்க வேலைக்கு போறீங்களா? ஏசப்பாவை முன்னிறுத்துங்க. வியாபாரம் செய்றீங்களா? ஏசப்பாவை முன்னிறுத்துங்க.
எனக்கு ஒருவர் உண்டு, எனக்காக சகலத்தையும் செய்து முடித்தவர் ஒருவர் உண்டு, அவர் என் கூட இருக்கிறார். சந்தேகம் என்கிற அமலேக்கினே, இயேசுவின் நாமத்தால் உன்னை கடிந்து கொள்கிறேன். நீ என் வாழ்க்கையில் ஜெயம் எடுப்பதில்லை. நான் எனக்கென்று வைத்திருக்கிற அந்த கானான் தேசத்தை, எனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, வேலையை, என்னுடைய சரீரத்தில் உள்ள சுகத்தை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன். இதுதான் இந்த மாதத்தில் நீங்க அறிக்கையிட போறீங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அந்த மாதத்தில் வேற எங்கேயும் பார்க்காதீங்க, எங்கேயும் பார்க்காதீங்க. எப்படி மோசே தன்னுடைய கையை உறுதியாக பிடித்த பொழுது அமலேக்கியனை மேற்கொண்டானோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இயேசப்பாவை நோக்கி நீங்க நடக்கும் பொழுது உங்களுடைய விசுவாசம் என்கிற அந்த கோல் உறுதிப்படும். இந்த விசுவாசம் உறுதிப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற சந்தேகங்கள் எல்லாம் விலகி போகும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. கடல் மேல நடந்து போகிற ஒரு சூழ்நிலையில தான் நீங்க நடந்து போய் கொண்டு இருக்கிறீங்க. எப்ப மூழ்கிடுவனோ நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த பயம் உள்ளுக்குள்ள வந்துச்சு நிச்சயமா மூழ்கி போய் விடுவீங்க. அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. அது ஒருவேளை நடக்க, அதாவது தண்ணி மேல யாராவது நடக்க முடியுமா? நடக்க முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம்தான். உங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்துல தான் அந்த சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. நடக்கும் என்கிற சூழ்நிலையே இல்லை. ஆனாலும் ஏசப்பா சொல்கிறார், நீ நடந்து வா என்று சொல்கிறார். உனக்கு நிச்சயமா வெற்றி தருவேன் என்று சொல்கிறார். நிச்சயமா சுகம் தருவேன் என்று சொல்கிறார். உன் குடும்பத்தில் ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். நீ வெளிநாட்டில் படிக்க போக உனக்கு வாய்ப்புகளை தருவேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய இமிகிரேஷன் காரியத்தை சக்சஸ் ஆக்கி தருவேன் என்று சொல்கிறார். நீ நடந்து வா. இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலை தான். வெளியிலிருந்து பார்க்கும்போது அப்படிதான் தெரியும். அதற்குரிய சட்டம் உனக்கு ஆதரவாக இல்லை, அப்படிதான் தெரியும். ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீ நடந்து வாப்பா, நீ நடந்து வா, நீ நடந்து வா, நீ தண்ணீர் மேல நடந்து வா. நீங்க நடக்கும் பொழுது ஒன்றே ஒன்று தான் நீங்க பார்க்கணும். ஏசப்பாவை மாத்திரம் நீங்க பாருங்க, வேற எதையுமே பார்க்காதீங்க. சட்டத்தை பார்க்காதீங்க, ரூல்ஸை பார்க்காதீங்க, உங்களுடைய பிசினஸ்க்கு இருக்கிற அந்த விதமான அதாவது ஆதரவற்ற சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் உங்களுக்கு எதிராக இருக்கும், அதெல்லாம் பார்க்காதீங்க. நீங்க பார்க்க வேண்டியது ஏசப்பாவின் முகம் மாத்திரம்தான். இந்த மாதத்துல நீங்க முடிவெடுங்க, என்னுடைய வாழ்க்கையில அமலேக்கியன் என்கிற அந்த சந்தேகத்தை நான் கொண்டு வரவே மாட்டேன். என்னுடைய இயேசுவை நான் முன்னிறுத்துகிறேன், வெற்றி நிச்சயம் என்று நீங்க இயேசுவை நோக்கி போங்க. விசுவாசத்தை துவக்குகிற அவர் உங்களுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை முடித்து வெற்றியை நிச்சயமாகவே தருவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த மாதத்தின் முதல் நாளில அழகான ஒரு வார்த்தையின் மூலமாக எங்களோடு கூட நீங்க பேசியிருக்கிறீங்க. இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் சமுத்திரத்தின் மேல நடக்கிற சூழ்நிலை போன்றுதான் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதத்தில் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, என் முகத்தை நோக்கி பார், உன்னுடைய வாழ்க்கையில விசுவாசத்தை நான் துவக்குகிறேன், நீ என் முகத்தை நீ நோக்கி பார்ப்பாயானால் உன்னுடைய இருதயத்தில் வருகிற அந்த அமலேக்கியன் என்கிற சந்தேகத்தை மேற்கொள்ள உனக்கு பலனை நான் கொடுப்பேன். நீ அவனை மேற்கொள்ளும் பொழுது உனக்கென்று வைத்திருக்கிற அந்த கானான் தேசம், உனக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதம், உனக்கென்று வைத்திருக்கிற அந்த சரீர சுகம், உனக்கென்று வைத்திருக்கிற அத்தனை காரியங்களையும் இந்த மாதத்துல நான் தருவேன் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையில நீர் விசுவாசத்தை துவக்கி இருக்கிறீர். இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் நீங்க விசுவாசத்தை துவக்கி இருக்கிறீங்கப்பா. அதை நீங்க முடித்து தரும்படியாக இந்த மாதத்துல அநேக காரியங்கள் அற்புதமாக அதிசயமாக நீங்க முடித்து தரும்படி, இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.